அது கேள்வி இது பதில் சிவசமவாதிக்கு மறுப்பு எழுபத்தி ஆறு சிவசமவாதியின் கருத்து எழுபத்தி ஏழு கருத்துக்கு மறுப்பு அவர் பார்த்து உரை நோக்கு நடக்கும் இயல்பு இல் இன்று என்னது இன்னா இல்ல எது இல்ல எது இல்ல நோக்கு உரை நடக்கும் இயல்பு பேசாதவன் ஊமையே கண்ணு தெரியாதவன்

அந்த உடம்புக்கு என்ன தன்மை இருக்குதோ அதான் செயல்படும் உடம்பு பார்க்க முடியாத உடம்பு பெய் வந்தாலும் பார்க்காது நடக்க முடியாத உடம்பு பெய் வந்தாலும் நடக்காது அப்புறம் அந்த உடம்புக்குள்ள வருகிற போது உடம்பின் தன்மை எவ்வளவோ

அந்தந்த அளவுதான் நடக்கும் அந்தந்த அளவுதான் நடக்கும் அது போல உள்ளது நிகழ்த்தும் ஒன்றிய உழவு தந்தால் நிகழ்த்தும் இப்போ சிவம் பிரகாசிக்கிறது சொன்னா இப்ப நம்ம சிவம் பிரகாசிக்கிறது ஒட்டிக்கெல்லாம் போக வேண்டாம் நம்ம சிவம் பிரகாசிக்கிறேன் இல்லையா பிரகாசிச்சிட்டு இருக்கு உங்க அறிவுலையும் பிரகாசிக்குது ஏ அறிவுலையும் பிரகாசிக்கு அறிவுல எவ்வளவு பிரகாசிக்குதோ அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் எவ்வளவு உங்க அறிவு பிரகாசிக்கதோ அவ்வளவுதான் முடியும் புரியுதா இல்லைங்களா அப்படின்னு நீங்க முத்தி நிலைக்கு எல்லாம் போயிட்ட இப்பவே எவ்வளவு அறிவு விளங்குதோ அவ்வளவு சும்மா பிரகாசிக்கும் முத்தி நிலையில அப்ப எவ்வளவு அறிவு இருக்கிறதோ சிவத்தின் பிரகாசம் ஆகாதே சிவத்தின் பிரகாசம் வேற அதுல ஒரு தான் ஞானிகள் அறிவிட இருக்கும் அழகா சிவத்தை முழுமையாக அனுபவித்தவர் ஒருவரும் இல்லை ஞானிகள் முதலா ஞான சம்பந்தராகட்டும் அறுபத்தி மூவராகட்டும் யாராலும் எடுத்துங்க அவங்களாம் என்ன செய்யல அனுபவிச்சிருக்கிறாங்க

வேற ஒன்று போய் பார்க்கறோம் புரியுதா இல்லைங்களா இப்ப நமக்கு உலகத்துல அனுபவிக்கிற எல்லா பொருளும் என்னதுங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இன்பம் அதுக்கு மேலே அது இன்பம் கிடையாது அப்போ புத்தியில அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஆமாவுக்கு என்ன வந்துடும் சளிப்பு வந்துடும் அப்ப புத்தி முடிந்ததா ஆனா புத்தி என்ன ஆகுறதில்லை முடிக்கிறதே இல்லை முடியறதே இல்லை அப்போ அனுபவிக்க அனுபவிக்க என்ன ஆகுது கூடிக்கிட்டே போகுது கூடிக்கிட்டே போகுதுன்னு என்ன அர்த்தம் இன்னும் எவ்வளவு போய் இருக்குதுன்னு அர்த்தம் யாருக்கு ஞானசம்பத்த பெருமாள் ஞான சம்பந்த ஏழாம் நூற்றாண்டுல கலந்துட்டாரு இப்ப பதிமூணு நூற்றாண்டு ஆயிரத்தி முன்னூறு வருஷம் ஆச்சு விட இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருப்பாரு ஆரம்பம் இருப்பாரு நாளைக்கு ஆயிரத்தி மூணு வருஷம் அங்க

ஒன்றிய உணர்வு தம்பான் அதாவது ஆன்மாவின் அறிவில பொருந்தியிருக்கிற திருவர் அந்த உணர்வு என்பது திருவருளினாலே உள்ளது நிகழ்த்தும் உள்ளது நிகழ்த்தும் அதாவது ஆன்மாவினுடைய இச்சாசக்தி கிரியாசக்தி சக்தி ஆகியவற்றிற்கு ஈடாக நமக்கு எவ்வளவு அறிவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு பெரும்பாலும் என்ன செய்வான் இன்பத்தை கொடுப்பான் அதற்கு கொடுப்பான் அதற்கு தக்கவாறு பெருமத்தை கொடுப்பான் இது அறிவு மாறிக்கிட்டே இருக்கும் உயர்த்து கொண்டே இருக்கும் இன்பம் உயர்த்தி கொண்டு இன்பத்தை உயர்த்து கொண்டே போவா அதில் உள்ளதை நிகழ்த்தும் ஈசன் தந்தொழில் நடாத்தின் மேனே தனக்கென தந்தொழில் ஈசன் அது தந்தொழில் பைந்தொழில் அதை என்ன செய்வான்

போய் படைத்தல் காத்தல் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார் அதெல்லாம் ஒன்று வேண்டாம் ஏன்னா அவர்களுக்கு அந்த முகர்ச்சி வந்துருச்சுன்னா வேற எதுவுமே வராது நூலாயிரம் வரைக்கும் நமக்கு இந்த இதெல்லாம் வரும் எது ஐந்து ஆசையெல்லாம் பெருமானது பேரு தொட்டு நூறாயிரம் வரைக்கும் வரும் நுகர்ந்துட்டா திறமையில இச்சை வராது பயன் இந்நிலை தன்னில் மண்ணி எய்திடும் போதம் தன்னளவு அறிந்து நிற்கும்